கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவரிடம் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் நிர்ணயம் பண்ணியிருக்கிறார். அது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையான ஒரு கட்டளையாகவே காணப்படுகிறது. அப்பொழுதுதான் தேவனுக்கும் நமக்கும் ஒரு உறவு ஏற்படுகிறது. தேவனுடைய அன்பையும் வல்லமையும் நாம் புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் முடியும். இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களை பார்த்து சொன்ன வசனம் இது. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் தன்னுடைய மரணத்தை குறித்து வியாகுலப்பட்டிருந்த நேரத்தில் அவர் நன்கு அறிந்திருந்தார், அவரை கொலை செய்ய போகிறார்கள், சீஷர்கள் சிதறடிக்கப்பட போகிறார்கள், சீ சீஷர்கள் பாடுபட போகிறார்கள் என்று. ஆனால் இந்த சீஷர்களை அதற்காக தான் நீங்கள் விழித்திருந்து ஜெபிங்கள், சோதனைக்கு உட்படாதபடிக்கு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் கூட நாம் சோதனைகளுக்கு உட்படக்கூடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். விழித்திருந்து ஜெபிக்காமல் நாம் காணப்படும் பொழுது சாத்தான் சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவன் குறுக்கிடுவான். அவன் செய்ய வே நினைத்த காரியங்களை செய்வான், நமக்கு துன்பங்களை கொண்டு வருவான். ஆகவே நாம் விழித்திருக்கிறவர்களாக, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு விழிப்பின் ஜீவியம். நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்கும் பொழுதுதான் சத்துருவை நாம் அடையாளம் கண்டு கொண்டு நாம் அவனை ஜெயிக்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சீஷர்களிடம் சொன்னார், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். நாம் ஜெபிக்கும் ஜெபிக்க வேண்டும் என்று நம்முடைய ஆவி நம்மை தூண்டும். ஆனால் நம்முடைய மாம்சம் இப்பொழுது வேண்டாம், கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் ஜெபிக்கலாம் என்று சொல்லுவோம். அவ்வளவுதான், அங்கே அப்படியே தூங்கி விடுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜெபத்திலே நாம் குறைவுபடாமல் விழித்திருந்து ஜெபிப்போம். எப்பொழுதும் ஜெபிப்போம், இடைவிடாமல் ஜெபிப்போம். கர்த்தருடைய வல்லமைகளையும் அன்பையும் ருசித்து தேவனுக்கென்று சாட்சிகளாய் வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் எங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. நாங்கள் விழித்திருந்து ஜெபித்து சோதனைகளுக்கு உட்படாதபடிக்கு எங்களை காத்து கொள்ள வேண்டிய நல்ல கிருபைகளை தந்து வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.